இப்போ நம்ம எங்கே நின்றுட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் தீத்திப்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்குறோம். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரோடைய சிட்டி, தமிழ்நாட்டோடைய இரண்டாவது மிகப்பெரிய ஒரு நகரம் அப்படியே தூரத்தில் இருக்குது. அப்படியே இந்த சைடு அப்படியே வந்தோம்னா ஒரு ரோடு, புது ரோடு ஒன்று போட்டிருக்காங்க. அப்படியே இந்த சைடு வர்றோம். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு மலை ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இது கோயம்புத்தூருடைய மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த ஆரம்பம் அப்படிங்கிற இடம் பார்த்தீங்கன்னா மதுக்கரைங்கிற ஒரு பகுதி. அங்கே பார்த்தீங்கன்னா தர்மலிங்கேஸ்வரன் சொல்லி ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. கோயம்புத்தூருடைய ஒரு திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லுவாங்க. மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் ஒருவரான தர்மர் வந்து அந்த சிவனை வணங்கினதாக சொல்லப்படுகிறது. அதை பற்றி நம்ம சேனல் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
அப்படியே இந்த சைடு வந்தோம்னா அப்படியே கோயம்புத்தூருடைய மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படியே தொடர்ச்சியாக போயிட்டுருக்கு. இங்கிருந்து பார்க்கும்போது அந்த மலையை பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் to பாலக்காடு போகக்கூடிய நேஷ்னல் ஹைவே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலைக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ரயில்வே ட்ராக் ஒன்று இருக்குது. கோயம்புத்தூர் to பாலக்காடு போகக்கூடிய ஒரு ரயில்வே ட்ராக்கு. இந்த ரயில்வே ட்ராக் வழியாக போனோம்னா இந்த மொத்த மலையுடைய அழகையும் பார்க்க முடியும். அது வந்து நான் தனியாக ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். தர்மலிங்கேஸ்வரர் கோயில் மலை மேலே உச்சியிலிருந்து கீழே பார்த்தா இந்த ரயில்வே ட்ராக் ஒன்று தெரியும். ரயில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் to பாலக்காடு வந்து ரயில் போயிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மலைகள் எல்லாமே பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா மேற்கு சைடு. இந்த மேற்கு சைடு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூரியன் வந்து அஸ்தமனமாக போகுது. இப்போ நம்ம மேற்கு சைடு இருக்கக்கூடிய இந்த மலைகளை பார்க்குறோம். தென்னிந்தியாவுடைய தென் கைலாயமான வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயில் பார்த்திங்கன்னா 7 மலைக்கு மேலே இந்த பகுதியில் தான் இருக்குது. உலகிலேயே சுவைமிக்க தண்ணியான சிறுவாணி டேமு பார்த்திங்கன்னா இந்த மலைக்கு மேலே தான் இருக்குது. அதாவது கோயம்புத்தூருடைய புனித நதியான நொய்யலாரும் பார்த்திங்கன்னா இந்த மலையிலேருந்து தான் உருவாகி அப்படியே கோயம்புத்தூர் வழியாக ஓடி திருப்பூர், பல்லடம், ஈரோடில் காவேரி ஆற்றில் போய் ஒரு காலத்தில் வந்து கலந்துட்டு இருந்தது. இதே மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் முருகனுடைய 7ஆம் படை வீடான மருதமலை முருகப்பெருமான் கோயிலும் இந்த மலையில் இருக்குது. இந்த மலைக்கு பின்னாடி அப்படியே பார்த்திங்கன்னா கேரளா பாலக்காடு. இந்த மலை பார்த்திங்கன்னா பாதி மலை தமிழ்நாடுக்கும் பாதி மலை பார்த்திங்கன்னா கேரளாவுக்கும் இருக்குது. இப்போ நாம் கேரளாவில் பாலக்காடு மாவட்டத்தில் மலம்புழா டேமுக்கு மேலே நின்று தான் பார்த்துட்ருக்கோம். இங்கேருந்து பார்த்தா அந்த மலை தெரியுதுங்களா? இந்த மலைக்கு பின்னாடி எப்படியே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், தமிழ்நாடு. 1956க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பாலக்காடுங்கிற பகுதி நம்ம தமிழ்நாட்டோட ஒரு பகுதியாக இருந்தது. இங்கே மிகப்பெரிய ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. அந்த வெள்ளத்தை தடுப்பதற்காக இங்கே ஒரு டேம் கட்டணும்னு சொல்லி அப்போதைய முதலமைச்சரான ஓமந்தூர் பி ராமசாமி ரெட்டியார் ஆட்சி காலத்தில் இங்கே டேம் கட்டப்பட்டு பிற்காலத்தில் வந்து காமராஜர் ஆட்சி காலத்தில் வந்து இந்த டேம் வந்து கட்டி முடிக்கப்பட்டு காமராஜர் வந்து இந்த டேமை வந்து திறந்து வச்சார்.
என்ன இந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா ஓமந்தூர் பி ராமசாமி ரெட்டியாருடைய பேர் இல்லை. ஏன்னா அவர் ஆட்சி காலத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. பிற்காலத்தில் காமராஜர் ஆட்சி காலத்தில் இது கட்டு முடிக்கப்பட்டு காமராஜர் வந்து திறந்து வச்சார். அவருடைய பேர் மட்டும்தான் இருக்கும், அவர் பேர் இல்லை. அதுதான் ஒரு சின்ன இதாக இருந்தது.